ஜெயலலிதா பல்கலைக்கழக விவகாரத்தில் சட்டப்பேரவையில் திமுக அதிமுக இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. சட்டப்பேரவையில் பேசிய முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயரில் பல்கலைக்கழகம் அமைவதில் மாற்று கருத்து இல்லை எனவும், அதே சமயம் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைக்கப்பட இருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பெயரிலான பல்கலைக்கழகத்திற்கு காழ்ப்புணர்ச்சி காரணமாக அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் குற்றஞ்சாட்டினார். இதற்கு பதிலளித்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிச்செழியன், முதலமைச்சர் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் செயல்படுகிறார் என விளக்கமளித்தார். அதிமுக தான் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுகவின் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கவில்லை எனவும் அவர் குற்றஞ்சாட்டினார்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அவதூறு வழக்கு விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. தனக்கு எதிராக EPS அவதூறு கருத்துக்களை கூறியதாக முன்னாள் MP KC Palaniswami தொடர்ந்த வழக்கில் EPS-க்கு சம்மன் அனுப்ப கோவை நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுவை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அவதூறு வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களித்துள்ளார். பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ள நகராட்சி கவுன்சிலர்கள் பதவிகளுக்கு தேர்தல் நடத்த வேண்டாம் என அறிவுறுத்தியிருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கமளித்துள்ளது. அதிகார துஷ்பிரயோகம் செய்ததாக கூறி சென்னை, தாம்பரம், உசிலம்பட்டி மாநகராட்சிகளில் 4 கவுன்சிலர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனை எதிர்த்து அவர்களது தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் அளிக்கப்பட்ட விளக்கத்தில் இந்த வழக்குகள் முடியும் வரை 4 கவுன்சிலர்களின் பதவிகளுக்கும் தேர்தல் நடத்தக்கூடாது என மாநில தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக டாஸ்மாக் நிர்வாக இயக்குநருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. கடந்த மார்ச் 6 முதல் 8ஆம் தேதி வரை சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை அலுவலகமான தாளமுத்து நடராசன் மாளிகையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சோதனையின் முடிவில் டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடுகள் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டிருந்தது. இது தொடர்பாக விசாரணை நடத்த டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் விசாகன் மற்றும் சங்கீதா ராமதுரைமுருகன் ஆகியோருக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்பியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.